வணக்கம், இது உங்கள் மீரா தமிழின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை. முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சக்களின் ஊழல் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கையை ஆரம்பித்த அனுர அரசு. இலங்கையில் சில அத்தியாவசிய பொருட்களுக்கு நிர்ணய விலை மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையின் யோசனையை இலங்கை அரசாங்கம் நிராகரித்துள்ளது. யாழில் கட்டுமரம் கவிழ்ந்ததில் கடற்தொழிலாளி சாவடைந்துள்ளார். யாழில் பல லட்சம் ரூபாய் பணத்தினை மனைவிக்கு முன் வீதியில் தீமூட்டி எரித்த கணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். உபுல் தரங்கவை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்வதற்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது சீன போர்க்கப்பல். அமெரிக்கா மீது அணு ஆயுதங்களால் தாக்குவோம், வடகொரியா மீண்டும் மிரட்டல் விடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகளுக்கு செல்லலாம். கடந்த கால அரசாங்கங்களின் போது மேற்கொள்ளப்பட்ட அனைத்து ஊழல் மோசடிகள் தொடர்பிலான விசாரணைகளினை மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் vasantha samarasinghe தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் சர்ச்சைகளை ஏற்படுத்திய ராஜபக்சகளுக்கு எதிரான அனைத்து ஊழல் மற்றும் மோசடி வழக்குகள் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். விசாரணைகளின் தீவிரம் தொடர்பாக மக்கள் மத்தியில் அதிக ஆர்வம் உள்ளது. 2 வாரங்களாக இது தொடர்பான விசாரணைகளினை அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. எதிரிகள் தற்போது கவலையில் உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், லசந்த விக்ரமதுங்க கொலை, தாஜுதீன் கொலை, எக்னலிகொட காணாமல் போன விடயம் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. அதோடு 11 தமிழ் இளைஞர்கள் காணாமல் போனமை தொடர்பிலும் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான திகதி 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி நள்ளிரவு 12 மணியுடன் முடிவடைந்திருந்தது. தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் அறிவித்துள்ளார். தபாலில் ஏற்படக்கூடிய காலதாமதங்களையும் ஆணைக்குழுவுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கைகளையும் கவனத்தில் எடுத்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் இறுதி திகதி என்று, அதாவது 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் அவை உரிய மாவட்ட தேர்தல்கள் அலுவலகங்களுக்கு கிடைத்திருக்க வேண்டும். விண்ணப்பங்கள் கிடைக்கின்ற போது ஏற்படக்கூடிய காலதாமதத்தை தவிர்க்கும் முகமாக 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 9 மற்றும் 10 ஆகிய தினங்களிலும் பூரணப்படுத்திய தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களினை தபாலுக்கு ஒப்படைப்பதை தவிர்த்து அவற்றை ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வேறு பிரித்து வெவ்வேறு கடித உரைகளில் இட்டு அத்தாட்சிப்படுத்தும் அலுவலர் அலுவலகம் அமைந்துள்ள மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு நேரில் வந்து ஒப்படைக்க நடவடிக்கை எடுப்பது மிகவும் உகந்தது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எக்காரணம் கொண்டும் இந்த திகதி இனிமேல் நீடிக்கப்பட மாட்டாது என்பதனையும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அத்தியாவசிய பொருட்களின் இந்த வார நிர்ணய விலையினை நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது.
இதன்படி சீனி, கோதுமை மா உள்ளிட்ட சில அத்தியாவசிய பொருட்களின் இந்த வாரத்திற்கான நிர்ணய விலையினை நுகர்வோர் விவகார அதிகார சபை ஒவ்வொரு வாரமும் வெளியிடுகின்றது. இதன்படி ஒரு கிலோகிராம் வெள்ளைச்சீனியின் விலை 237 ரூபாய் முதல் 269 ரூபாய் வரையில் விற்பனை செய்யலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கோதுமை மா கிலோ ஒன்றின் விலை 149 ரூபாய் முதல் 177 ரூபாய் வரையும் விற்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோ பருப்பின் விலை 270 ரூபாய் முதல் 317 ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்படலாம். இறக்குமதி செய்யப்பட்ட உருளைக்கிழங்கின் விலை கிலோ ஒன்று 160 முதல் 234 ரூபாய் வரையும், காய்ந்த மிளகாய் ஒரு கிலோ 685 முதல் 845 வரையும் விற்பனை செய்ய முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் 57வது அமர்வுகளில் முன்வைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள யோசனையினை முழுமையாக நிராகரிப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த யோசனையில் உள்ளடக்கப்பட்டுள்ள சில காரணிகளை கருத்தில் கொண்டு இவ்வாறு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அமைச்சரவை கவனம் செலுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி தொடக்கம் இந்த மாதம் 11ஆம் தேதி வரை சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அமர்வுகள் இம்முறை நடைபெறுகின்றன. இந்த அமர்வுகள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சரினால் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட யோசனையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த முறை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையால் முன்வைக்கப்பட்டுள்ள உத்தேச வரைவு திட்டத்தை முழுமையாக நிராகரிப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை தொடர்பில் 51(1) என்ற யோசனை திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட உள்ளது. வெளிச்சாட்சியங்கள் திரட்டும் இயந்திரத்திற்கான அதிகாரம் வழங்கப்பட போவதில்லை என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கடலில் கட்டுமரம் கவிழ்ந்த விபத்துக்குள்ளானதில் கடற்தொழிலாளி ஒருவர் கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். தும்பளை லூதர் மாதா கோயிலடியைச் சேர்ந்த திருச்செல்வம் ஞானப்பிரகாசம் எனும் 69 வயதானவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அந்த கட்டுமரத்தில் கடல் தொழிலுக்காக கடலுக்கு சென்ற வேளை கட்டுமரம் கடலில் கவிழ்ந்ததில் அவர் கடலில் மூழ்கி சாவடைந்துள்ளார். சடலம் சக தொழிலாளர்களால் மீட்கப்பட்டு உடற்கூட்டு பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பணத்தினை தீயிட்டு எரித்து வீதியில் எறிந்த சந்தேக நபர் ஒருவர் இன்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், அராலி பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் இன்று காலை அவரது வீட்டுக்கு முன்பாக ரூபாய் 10 லட்சம் பெறுமதியான பணத்தினை தீயில் எரித்துள்ளார். அதன் பின்னர் வட்டுக்கோட்டையில் உள்ள இலங்கை வங்கிக்கு சென்று அங்கிருந்து 7 லட்சம் ரூபாய் பணத்தினை எடுத்து வந்து வீதியில் எறிந்துள்ளார். இந்த நிலையில் வீதியால் சென்றவர்கள் அந்த பணத்தினை எடுத்து சென்றதை காணக்கூடியதாக இருந்தது. இது குறித்து சந்தேக நபரின் மனைவி வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தெரியப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் 42 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான குறித்த நபரினை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை கிரிக்கெட் தெரிவுக்குழுவின் தலைவர் உபுல் தரங்கவிற்கு மாத்தளை மேல் நீதிமன்றம் இன்று பிடியாணை பிறப்பித்துள்ளது.
ஆட்ட நிர்ணய சம்பவம் தொடர்பான சாட்சியங்களை வழங்குவதற்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றத்திற்கு அறிவிக்காமல் உபுல் தரங்க வெளிநாடு சென்ற காரணத்தினால் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர் வெளிநாட்டில் உள்ளதால் நாடு திரும்பிய பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதாக சீராக்கல் மனு ஊடாக நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டியில் நடைபெற்ற போட்டித் தொடர் ஒன்றின் வழக்கில் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினாலேயே இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. உபுல் தரங்க தற்சமயம் அமெரிக்காவில் பிரான்சைஸ் கிரிக்கெட் போட்டியில் விளையாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். சீன மக்கள் விடுதலை ராணுவ கடற்படையின் பாய்மர பயிற்சி போர்க்கப்பலான போலாங் இன்று உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. போலாங் என்பது 35 அதிகாரிகள் கெடேட்கள் உட்பட 130 பணியாளர்களால் 86 மீட்டர் நீளமுள்ள பாய்மர பயிற்சி கப்பலாகும். கப்பலின் கட்டளை அதிகாரி கமாண்டர் மா வென்ஜோன் இன்று மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் மேற்கு கடற்படை தளபதி ரியர் அட்மிரல் குமாரசிங்கவை சந்தித்திருந்தார். இந்த போர்க்கப்பல் அக்டோபர் 11ஆம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா மீது அணு ஆயுதங்களை பயன்படுத்துவேன் என்று வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த செய்தியினை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. கிம் ஜாங் உன் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் மேலும் இது குறித்து தெரிவிக்கையில், நமக்கு எதிராக அவர்கள் ஆயுதப்படையை உபயோகித்தால் எந்த தயக்கமும் இல்லாமல் எதிரிகள் மீது தாக்குதல் நடத்தும் திறன் நம்மிடம் உள்ளது. தாக்குதல் என்று நான் சொன்னதில் அணு ஆயுதங்களும் அடங்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கொரிய தீபகற்பத்தில் ஒரே நாடாக இருந்த கொரிய சாம்ராஜ்யம் 1910 முதல் 1945 வரை ஜப்பானின் காலனியாக இருந்தது. இரண்டாம் உலகப் போரில் தோல்வியை ஒப்புக்கொண்டு ஜப்பான் சரணடைந்த பின்னர் அந்த வருடத்தில் சுதந்திரம் பெற்ற கொரியா இரண்டாக பிரிந்தது. வடகொரியா வரலாற்றின் போக்கில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பகைமை வளர்ந்து வந்தது. உலகில் இருந்து தன்னை முற்றிலுமாக துண்டித்து வாழும் வடகொரியா சமீப காலமாக ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டி வருகின்றது. தென்கொரியாவுக்கு குப்பை பலூன்களை அனுப்புவது, எல்லையில் இராணுவ சோதனைகளை செய்வது என உலக நாடுகளையும் பயத்திலேயே வடகொரியா வைத்துள்ளது. கடந்த 2006ஆம் ஆண்டு முதல் அணு ஆயுத சோதனையை மேற்கொண்ட வடகொரியா அது முதல் உலகின் அணு ஆயுத சக்தி கொண்ட நாடுகளில் முக்கியமானதாக மாறியது. இந்தியா உள்ளிட்ட மற்ற அணு ஆயுத நாடுகள் மேற்குலகங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கும் நிலையில் வடகொரியா சுதந்திரமாக செயற்பட்டு வருவதனால் எப்போது என்ன செய்யும் என்று யூகிக்க முடியாமல் மேற்கு நாடுகள் குழம்பி போயுள்ளன. கடந்த 2011ஆம் ஆண்டு தனது தந்தையின் மறைவுக்கு பின்னர் 40 வயதில் அதிகாரத்திற்கு வந்த கிம் ஜாங் உன் மேற்குலகுக்கு கடந்த காலங்களிலும் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் தற்போதைய எச்சரிக்கை எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி இடம்பெறவுள்ள அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி வந்துள்ளதால் பதட்டம் அதிகரித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செய்திகளோடு மீரா தமிழின் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. எமது நாளாந்த செய்திகளை தவறாமல் காண்பதற்கு புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.